ஒடுக்கப்படுவது எங்கு இல்லை எல்லா சமூகத்திலும் இருக்கிறது போராட்டம் எங்கு இல்லை எல்லா சமூகத்திலும் இருக்கிறது அப்புறம் ரத்தம் எங்கு யாருக்கு சிந்தப்படவில்லை எல்லா சமூகத்திலும் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது அதனால் ரத்தம் எங்கு விழுந்தாலும் கண்ணீர் எங்கு விழுந்தாலும் போராட்டம் எங்கு இருந்தாலும் அது எல்லா சமூகத்துக்குமான பண்பாக மாற்றுவதுதான் இந்த படத்துக்கு வெற்றியாக இருக்கும் என்றுதான் நினைக்கிறேன் இவரு இவரு பொம்பளை ஏமாத்துறதான வாழ்க்கை இவர் சொல்றாரு என்னடி இப்படி சொல்லிட்டடி மாணிக்கம் மேனியடி உனக்கு மாணிக்கம் இல்லையா மாணிக்கம் மேனியடி மணிமுத்து பற்களடி உள்றவிக்கை ஊறி வரும் உப்புத்தேன் போதும் அடி இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் கைதிட்டு இதுக்குத்தான் நாங்க பாடுபடுறது ஊடக உறவுகளே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு நாநூற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் சாலை வழியே பயணப்பட்டு இந்த விழாவுக்கு வந்திருக்கிறேன் அது ஒரு சாதனை அல்ல கடமை அல்லது பொறுப்பு என்று நினைக்கிறேன் பொறுப்பு ஏன் என்றால் கௌதமன் எங்கள் சமகாலத்தில் மதிக்கத்தக்க ஒரு இயக்குனர் மற்றும் சமரசமில்லாத ஒரு போராளி கலைத்துறையில் தமிழ் இன உணர்வோடும் மொழி உணர்வோடும் இயங்குகிறவர்கள் சிலர் அதிலும் அந்த இன உணர்வையும் மொழி உணர்வையும் வணிகத்துக்காக பயன்படுத்துகிறவர்கள் பலர் அந்த வணிக நோக்கம் இரண்டாம் பட்சமாகவும் லட்சிய நோக்கம் முதல் பட்சமாகவும் திகழ வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து கொண்டு அதற்காகவே தன்னை கரைத்து கொண்டிருக்கிற இயக்குனர் கௌதமன் எனக்கு பிடிக்கும் என் சகோதரன் என் இளைய தம்பி என்று நான் கௌதமனை கொண்டாடுவேன் அதனால் கௌதமன் வெற்றி பெற வேண்டும் அவர் படைப்புக்கு அவர் இட்டிருக்கிற உழைப்பு கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கிறேன் நான் இந்த விழாவில் வந்து பேசுவதனாலோ அவர் பெருமைகளை இங்கு உச்சி புகந்து உகந்து பாராட்டுவதனாலோ இந்த படத்திற்கு பெரு வெற்றி கிடைத்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை இந்த படத்தின் வெற்றியில் எனக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போகவே நான் வந்தேன் மற்றபடி ஒரு படத்தின் வெற்றி என்பது இந்த மாதிரி விழாக்களால் தீர்மானிக்கப்படுவதல்ல இந்த மாதிரி ஒரு பத்திரிகை சந்திப்புகளால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதல்ல இன்றைக்கு திரைப்பட உலகத்தினுடைய நோக்கும் போக்கும் ரொம்ப திரும்பப்படுகிற நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் எனக்கு முன்னாலே பேசிய தயாரிப்பாளர் நண்பர் ஓர் அழகான கருத்தை சொன்னார் இருநூறு படங்கள் வெளிவருகிற பொழுது பத்தே பத்து படங்கள் தான் வன்முறையற்று இருக்கின்றன என்ற கருத்தை சொன்னார் இன்னொரு கருத்தையும் அதன் உட்பொதி பொருளாக நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் அதை நான் சொல்கிறேன் இருநூறு படங்கள் வந்தால் பத்து படங்கள் மட்டும்தான் வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படங்களாக இருக்கின்றன என்பதையும் நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் யோசித்துப் பார்த்தால் படையாண்ட மாவீரனுடைய கதையையும் திரைக்கதையையும் வாழ்வியலையும் அதன் வெளியீட்டையும் நீங்கள் தொடர்புபடுத்தி அதை உணர முடியும் என்று நான் நினைக்கிறேன் படையாண்ட மாவீரனுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கிறது அந்த பலத்தை சொல்வதற்கு முன்னால் நிகழ்கால படங்கள் பலவற்றின் பலவீனத்தை நான் சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன் அந்த பலவீனங்கள் அல்ல நம்மிடையே மிகப்பெரிய நடிகர்கள் இருக்கிறார்கள் மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் இருந்தார்கள் இன்னும் இருக்கிறார்கள் மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர்கள் இருக்கிறார்கள் மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள் ஆசியாவின் சிறந்த திரையரங்குகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன இவ்வளவு இருந்தும் படங்கள் இருநூறு படங்களில் ஏன் பத்து படங்கள் மட்டுமே ஓடுகின்றன நூற்று தொன்னூற்று தொன்னூறு படங்கள் ஏன் பின்வாங்குகின்றன என்பதை சற்றே யோசித்துப் பார்த்தால் இவர்கள் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுக்காமல் படங்களை பார்த்து பல பேர் சினிமா எடுக்கிறார்கள் படம் என்பது பிம்பம் வாழ்க்கை என்பது நிஜம் ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் கலந்த ஒரு உண்மையான பிம்பம் வாழ்க்கை அந்த வாழ்க்கையிலிருந்து நீ தொண்டை கடந்து போன வாழ்க்கை நீ தொட்ட வாழ்க்கை நீ துன்புற்ற வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்திய வாழ்க்கை அல்லது சக மனிதனை துன்புறுத்தி சென்ற வாழ்க்கை இவற்றை நீ படமாக எடுத்தால் ஒரு கனெக்டிவிட்டி ஒரு தன்மை இருக்கும் ரசிகனுக்கும் திரைக்கும் இடையில் அந்த தன்மை அருந்து போனதனால் அந்நியப்பட்டு போனதனால் வாழ்க்கையோடு சம்பந்தமில்லாமல் இல்லாமல் போனதனால் பல படங்கள் அந்நியப்பட்டு போய்விட்டன என்று நான் நினைக்கிறேன் இன்னொரு முக்கியமான செய்தி தங்கர் பச்சான் போன்ற தீவிரமான திரைக்காதலர்கள் அறிவார்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் எட்டு கோடி மக்கள் இருந்தார்கள் இருக்கிறார்கள் ஆறு கோடி பேர் இருந்தபொழுது ஒரு எழுபத்தைந்து விழுக்காட்டு மக்கள் திரைப்படம் பார்த்தார்கள் ஏழு கோடி பேர் வருகிற பொழுது அது அறுபது சதவீதமாக குறைந்து விட்டது எட்டு கோடி பேர் இருக்கிற பொழுது சினிமா பார்ப்பவர்களின் எண்ணிக்கை ஒரு முப்பத்தைந்து நாற்பது கோடி நாற்பது லட்சமாக குறைந்து விட்டது என்ன காரணம் என்று கேட்டால் திரைப்படத்தை பார்ப்பதற்கான காதல் இருந்தது போய்விட்டதா என்று நமக்கு சொல்லத் தெரியவில்லை ஆனால் சினிமா தொழில்நுட்பத்தால் துண்டாடப்பட்டிருக்கிறது கவி கண்ணதாசன் சொல்லுவார் மீன் தண்ணீருக்குள் சுவாசிக்கிறதே உனக்கு ஆச்சரியமா ஆச்சரியமாயில்லை எனக்கு அது கூட ஆச்சரியம் இல்லை தண்ணீரில் சுவாசிக்கிற மீன் தண்ணீரிலேயே குழம்பாகி உயிர் விடுகிறதே அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்பார் தொழில்நுட்பத்தால் வளர்ந்த சினிமா தொழில்நுட்பத்தாலே தன்னை தாழ்வு செய்து கொள்வதும் அல்லது மெல்ல மெல்ல ஓர் ஓரமாக கொண்டிருப்பதும் வருந்தத்தக்க செய்திகளாக நான் நினைக்கிறேன் எல்லோரும் இருந்தார்கள் என்று சொன்னேன் அல்லவா நடிகர்கள் தயாரிப்பாளர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர்கள் இசையமைப்பாளர்கள் பாடலாசிரியர்கள் என்று நரும் திறமைகள் பெற்ற பல பேர் திரை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எது இல்லை என்று கேட்டால் கதாசிரியன் என்ற ஜாதியை கொன்றது யார் திரைக்கதை என்று ஒரு ஜாதி இருந்ததே அவர்களை வழித்து எடுத்தது யார் வசனகர்த்தா என்று ஒரு இனம் இருந்ததே அவனை மழித்து வெளியேற்றியது யார் ஒரு திரைக்கதைக்கு மூலக்கதை ஆசிரியன் துணை இயக்குனர் இயக்குனர் என்று பலதரப்பட்ட ஒரு சினிமா இந்த பத்து மூளைகளால் சிறுமைப்படுத்தப்பட வேண்டிய சினிமா செழுமைப்படுத்தப்பட்ட சினிமா அப்படி இருந்தும் தோல்வி கண்ட சில சினிமா ஆனால் பத்து மூளைகளால் இயக்கப்பட்ட போது பெரும்பாலும் வெற்றி கண்ட சினிமா இந்த தோல்வி அடைவதற்கு காரணம் தமிழர்கள் அரங்கத்திற்கு சென்று பார்க்கிற எண்ணிக்கை குறைந்து விட்டது ஒரு திரையரங்கில் எழுநூற்று அறுபது இருக்கைகள் இருக்கின்றன முதல் படம் முதல் நாள் ஒரு பெரிய படம் வெளியாகிற பொழுது நான் கேட்கிற கேள்வி திரையரங்கத்தில் எத்தனை இருக்கை எழுநூத்தி அறுபது எத்தனை பேர் இருக்கையில் இருப்பவர்கள் எத்தனை பேர் பெரிய படத்துக்கு இது முதல் காட்சிக்கு இதற்கு காரணம் தமிழர்கள் எண்ணிக்கை உள்ளே வருவது குறைந்து விட்டதா சினிமாவை பற்றிய பிரமை முடிந்து விட்டதா சினிமா என்ற ஒரு பெரிய மாயாஜாலம் அதை விட்டு தமிழர்கள் வெளியே வந்து விட்டார்களா ஒரு மனமேடையில் ஒரு மணமகன் மணமகள் இரண்டு பேரையும் வீடியோ எடுத்து இவன் தான் அஜித் அந்த பெண் தான் திரிஷா இதை விட நாங்கள் சினிமா எடுக்க முடியும் நாங்களே எடுத்துக் கொள்கிறோம் நாங்களே எடிட் செய்கிறோம் நாங்களே பின்னணி இசை சேர்க்கிறோம் நாங்களே போட்டு பார்த்து கைதட்டி கொள்கிறோம் நாங்கள் எடுக்கிற சினிமா ஒரு திருமண வீட்டில் நாங்களே சினிமா தயாரிக்கிறோம் நீங்கள சினிமா தயாரிப்பது என்று சினிமாவின் ரகசியம் உடைந்து விட்டதா சினிமாவின் பூடகம் போய்விட்டதா என்றெல்லாம் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் கதாசிரியன் வேண்டும் கதை இலாக்கா வேண்டும் வசனகர்த்தா வேண்டும் திரைக்கதை ஆசிரியன் வேண்டும் இன்றைக்கு சில இயக்குநர்களை பற்றி கேள்விப்படுகிறேன் தன்னுடைய துணை இயக்குநர்களுக்கு கூட கதை சொல்வதில்லை இல்லை என்பது வேறு விஷயம் வைத்துக் கொண்ட வஞ்சகம் செய்கிறேன் இருந்தால் சொல்லி இருப்பேனே என்றவர் கருத கூடும் நான் என்ன சொல்கிறேன் என்றால் வைத்திருக்கிறார்கள் சொல்லவில்லை என்றால் என்ன தெரியுமா என் ரகசியம் இவன் வழியாக வெளியே போய்விட்டான் ஒரு ரகசியம் ஒருவன் மூலமா போவதற்கு உன் படவை அழிந்து போகும் என்றால் அந்த படத்தை நீ எடுத்தால் என்ன எடுக்காவிட்டால் என்ன மகாபாரதத்தை நூறு பேர் எடுக்கலாம் நூறு பேரும் சரியாக எடுத்தால் நூறு பேர் வெற்றி பெறுவார்கள் ராமாயணத்தை ஆயிரம் பேர் எடுக்கலாம் ஆயிரம் பேரும் சரியாக எடுத்தால் ஆயிரம் பேர் வெற்றி பெறுவார்கள் கதை கடைசி பாமரனுக்கும் தெரிந்த கதைதான் ரொம்ப ஆச்சரியமா இல்ல ஒன்று சொல்றேன் உங்களுக்கு வியப்பா இருக்கும் இந்தியாவில் இரண்டு இதிகாசங்கள் ஒரு இதிகாசம் மகாபாரதம் இன்னொரு இதிகாசம் ராமாயணம் இந்த இரண்டுக்கமான அடிப்படை வேறுபாட்டை பார்த்தீர்களா ஒருத்திக்கு ஐந்து பேர் என்பது ஒரு இதிகாசம் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது இன்னொரு இதிகாசம் ராமனுக்கு சீதை சீதைக்கு ராமன் இது வந்து ஒரு இதிகாசம் திரௌபதிக்கு ஐந்து கணவர்கள் என்பது இன்னொரு இதிகாசம் ஆனா பாவிகளை எதை நம்ப சொல்லுகிறீர்கள் இரண்டு இதிகாசங்களும் வெற்றி ரெண்டும் இந்திய பண்பாட்டில் ஆன்மீக பாஷையில் சொல்வதானால் இந்திய பண்பாட்டில் இரண்டு இதிகாசங்களும் இரண்டு கண்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறீர்களே அது வேறு இது வேறு வேறு வேறான இரண்டு கதைகள் வேறு வேறான இரண்டு உள்ளடக்கங்கள் எப்படி ரெண்டும் வெற்றிகரமான கதைகளாக நாட்டில் நிலவுகின்றன உழவுகின்றன என்று கேட்பதற்கு பதில் இல்லை எனக்கான பதில் ரெண்டுக்குமான காரணத்தையும் ரெண்டுக்குமான காரியத்தையும் இதிகாச ஆசிரியர் சரியாக பொனைந்திருக்கிறான் என்று சொல்ல வேண்டி இருக்கிறது அப்படித்தான் ஒரு திரைக்கதை செய்கிறவன் அந்த காரணத்தை நியாயப்படுத்தக்கூடிய காரணத்தை செய்தால் தோல்விப்படமும் வெற்றி படந்தான் ஒப்புக்கொள்ளாத காரணங்களும் ஒப்புக்கொள்ளத்தக்கவைதான் ஆதனால் தோழர்களே இந்த படத்தில் படையாண்ட மாவீரனில் எனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னவென்றால் இது வாழ்க்கை ரத்தம் கண்ணீர் வியர்வை ஒரு உண்மையான போராளியின் போராட்ட கதை அதனால் இதில் கற்பனைகளுக்கு இடம் இல்லை விதண்டாவாதங்களுக்கு இடமில்லை இதில் இருக்கும் நிஜம் இந்த படத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் நான் வாழ்த்துவதனாலேயே ஒரு படம் வெற்றி பெறுமென்றால் எல்லா விழாக்களிலும் என்னையே அழைத்திருப்பார்கள் நான் மட்டுமல்ல ரஜினிகாந்த் வாழ்த்தினால் எல்லா படமும் ஓடும் என்றால் அவர் படம் பார்த்தாலேயே எல்லா படமும் ஓடிவிடும் என்றால் எல்லா படத்திற்கும் அவரையே அழைத்து நாம் எல்லா படங்களையும் போட்டு காட்டலாம் அப்படி ஒரு பத்து பேர் இருந்தால் ரொம்ப வசதி அப்படியெல்லாம் அல்ல இந்த படத்தினுடைய வெற்றி என்பது படத்தை பொறுத்தது பார்க்க வருகிற தமிழர்களை பொறுத்தது என்றுதான் நான் கருதுகிறேன் படத்துக்கும் பார்வையாளனுக்கும் மத்தியில் படைத்தவன் எவனும் நிற்க முடியாது இடமில்லை இவனுக்கும் இந்த திரைக்கும் இந்த பார்வையாளனுக்கு மத்தியில் கடவுளே வந்தாலும் கூட கன்வின்ஸ் பண்ண முடியாது அதை அவன் தான் பண்ணணும் அதை நம்முடைய கௌதமன் செய்திருப்பார் என்று நினைக்கிறேன் எனக்கு இன்னொரு நம்பிக்கை கௌதமன் நான் எழுதியிருக்கேன் தமிழ் படங்கள்ல நிறைய என்று சொல்லக்கூடிய நாட்டுப்புற கலையாடல்கள் மலையூர் மம்பட்டியார் கரிமேடு கருவாயன் இன்னும் சில படங்கள் இப்படி வந்திருக்கு இந்த ரெண்டு படங்களும் அமோக வெற்றி கரிமேடு கருவாயன் மதுரையில் வாழ்ந்த பாத்திரம் மலையூர் மம்பட்டியான் சேலத்தில் வாழ்ந்த பாத்திரம் சந்தன வீரப்பன் சந்தனக்காட்டில் காட்டில் வாழ்ந்த பாத்திரம் இப்படி வாழ்ந்த பாத்திரங்களின் அசகாய சோரத்தனங்கள் என்றைக்குமே மக்களால் கொண்டாடப்படும் அப்படித்தான் இந்த வடையாண்ட மாவீரன் படமும் கொண்டாடப்படும் இந்த நம்பிக்கையால் என் பழைய நம்பிக்கையால் இந்த படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு ஊட்டி செல்கிறேன் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் விரும்புகிறேன் இது வெற்றி பெற்றே தீரும் என்றெல்லாம் நான் போலி வாக்குறுதிகள் கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று விரும்பவில்லை ஒலிபுரிக்க முன்னாலாவது மனிதன் உண்மை சொல்ல வேண்டும் நல்ல விஞ்ஞானிகள் இருந்தால் நான் அடிக்கடி சொல்லுவேன் நல்ல விஞ்ஞானிகள் இருந்தால் ஒரு ஒலிபுரிக்கி கண்டுபிடிக்க வேண்டும் நீங்கள் என்ன பொய் சொன்னால் அவன் மூஞ்சியில் ஷாக்கடிக்கிற ஒரு ஒளிபருக்கு இருந்தால் நாட்டில் பல நன்மைகள் நடந்துவிடும் முதல்ல பாராளுமன்றத்தில் வைக்கணும் சட்டமன்றத்தில் வைக்கணும் பொது மேடைகளில் வைக்கணும் பொய் சொன்னால் அது முகத்தில் வந்து சாக்கடிக்கும் அவருடைய அலைகள் உண்மைக்கு மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளும் பொய்யை ஏற்றுக்கொள்ளாது என்று வைக்க வேண்டும் எனவே நண்பர்களே எனக்கு இன்னொரு நிறைய சொல்லலாம் உங்ககிட்ட நீண்ட சொற்பொழிவாக இது ஆகிவிடக் கூடாது என்ற கவனத்திலும் நான் இருக்கிறேன் கௌதமன் வீட்டுக்கு வந்த பொழுது கௌதமன் வந்தால் நீ வரலாம்ப்பா நம்ம வீடு நீ வாப்பா கௌதமன்ட்டு எனக்கு ஒண்ணும் பெரிய வியாபார பேச்சுவார்த்தையோ இவ்வளோதான் பணம் கொடுக்கணும் நீ கொடுக்கறத வாங்கிக்கிற நீ கொடு கொடுக்கும்போது கொடு கொடுக்கறத கொடு ஏன்னா அவன் தமிழன் உண்மையான தமிழன் தமிழ்நாட்டில் பிறந்ததால் மட்டுமல்ல தமிழன் தமிழ்நாட்டில் பிறந்ததெல்லாம் தமிழன் நினைக்காதீங்க நிறைய மாடு மாடு கோழி நிறைய பிறக்குது தமிழ்நாட்டில் பிறந்ததெல்லாம் தமிழன் அல்ல இன்னொரு தமிழனுக்காக தன் உயிரில் உடம்பில் வாழ்வில் பொருளில் எவன் பங்களிப்பு செய்கிறானோ அவன்தான் தமிழன் அப்படிப்பட்ட பங்களிப்பு செய்யக்கூடிய வீரன் நம்முடைய கௌதவன் ஆனா பழகி பார்த்தா குழந்த மாதிரி இருப்பார் வெளிய பார்த்தா வீரன் களத்தில் வீரன் அனைத்து கொண்டால் குழந்தை அப்படி இருக்கார் அவர் வந்த போது அவர் கதை சொல்ல சொல்ல அவர் கண்கள்ல ஏற்பட்ட நெருப்பு இருக்கே டேய் அப்பா என்ன எது இப்படி தீவிரமா இருக்காரு நம்ம அப்படி சொல்லுகிற பொழுது அவருடைய உடல் துடிப்பதும் உதடுகள் துடிப்பதும் கண்கள் சிவப்பதும் உடல் மொழி உக்கரமாவதும் அவருடைய ஜாடைகள் எல்லாம் வேறு உயரத்துக்கு செல்வதும் அடிக்கடி நாற்காலியை விட்டு அறையடி எழுந்து கொள்வதும் நான் விட்டா நாற்காலி மேலே நின்று வரப்படும் அப்படி இருந்து சொல்வதும் பாடல் வாங்க வருகிற பொழுது அந்த பாடலை நாம் வாசித்து காட்டுகிற அந்த நிமிடத்துக்காக அவர் தவிக்கிற தவிப்பும் முதல் முதலாக காதலியிடமிருந்து காதல் கடிதம் வந்தால் காதலன் எப்படி காத்திருப்பாரோ அப்படி கவிதை கவி பாட்டு ரெடியா இப்போ நான் படித்து காட்டுறேன் இப்படி காட்டுங்க படிச்சு காட்டுற இந்த படையாண்ட மாவீரா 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 வா வீரா மாவீரா பாட்டை கேட்கும் போதெல்லாம் அப்படியே துடிச்சிட்டாரு மனுஷன் நான் அப்படி நினைச்சேன் எனக்கு பல பாடல்கள் கூட இருப்பது ஒரு ஏழாயிரம் பாட்டு கொடுத்துருக்கோம் வந்திருக்காங்க பல பேர் இதுல தொண்ணூறு பேர் உணர்ச்சி இல்லாமல் வாங்கிட்டு போவாங்க நான் உங்ககிட்ட கிட்ட கேட்டேன் நீங்க அவனுக்கு கொடுத்துட்டீங்க இது என் கடமை அது உன் கடமை பார்ப்போம் இது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் படிச்சு கூட பார்க்க மாட்டாங்க படிச்சு காட்டினா வானத்தை பார்த்துட்டு இருப்பாங்க சுவரில் பள்ளி இருந்தால் அதை ரசிப்பார்கள் படித்து காட்டுகிற விஷயத்தை ரசிக்க மாட்டார்கள் அப்படி எல்லாம் நிறையா இருக்கு நான் அதெல்லாம் அதெல்லாம் எப்படி தெரியுமா நினைச்சுக்க தெரியுமா இவர்கள் ரசிக்கவில்லை என்றாலும் பாடலை இவர்களுக்கு எடுத்து விட மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு கொடுத்துருக்கேன் ஆனால் என்னிடம் வாங்கிய பாட்டை இந்த ட்ரெயிலர் பார்த்தேன் தீ பிடிக்கிற ட்ரெய்லர் ரொம்ப பிரமாதமாக இருக்கு எழுதிருக்கேங்கள நதியில் குளித்தது போதும் இனிமேல் குருதியில் வா வாவா பொடிநடை போட்டது போதும் இனிமேல் புலிநடை போட்டு வா வா ஆதித்தமிழின் அடையாளமேவா ஆதிக்கம் அழிக்கும் வா ஆரவனை உன் இடுப்பில் கட்டு ஆயிரம் யானையை கால்களில் கட்டு கைதிட்டு எழுந்துட்ட ஆயிரம் யா என்ன ச என்னைய வழிடு ஆயிரம் யானையை கால்களில் கட்டு இப்படிப்பட்ட ஆட்களுக்கு அழுது சில பேருக்கு சில பேர் நீங்க நினைப்பீர்கள் நீங்க பாலச்சந்திர நல்லா எழுதுவீங்க பாகராஜ நல்லாழுது ரஜினிகாந்துக்கு தான் நல்லா எழுதுவீங்க எங்களுக்கு எல்லாம் எழுத சில பேர் கேட்கிறாங்க எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அப்படியான்னு அது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் அப்படிலாம் நினைக்கிறதில்லை எல்லாவற்றிலும் வைரபுத்து என்று பெயர் வருகிற போது நான் என் பெயரை காப்பாற்றிக் கொள்ளவே நான் துடிப்பேன் இது யாருக்கு எழுதி கொடுத்தோம் என்று வருவதில்லை எவ்வளவு பணத்துக்கு வாங்கிறோம் என்று வருவதில்லை எவ்வளவு குறைத்து கொண்டோம் என்று வருவதில்லை எவ்வளவு அவமானம் உள்ளே இருக்கிறது என்பது தெரியாது இது தெரியுமா முக்கியம் இந்த பாட்டுக்கு கீழே இயற்றியவர் வைரமுத்து என்ற முத்திரையை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே எல்லா பாட்டையும் ஒரே நிலையில் எழுதுகிறோம் யாருக்கு தெரியுமா நல்ல பாட்டு வரும் எவன் ஒருவன் ரசிக்கிறானோ அவர் நல்ல பாட்டு வரும் தங்கரஜன் ரசிப்பார் பயங்கரவா பயப்படுற ரசிப்புனா கொஞ்சம் தெரிஞ்ச ரசிப்பு இல்லை அவர் களவாடிய பொழுதுகள்ல எழுதுற பாட்டெல்லாம் அவர் கொண்டாடி தீர்த்திருவார் இவர்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறேன் இதில் இந்த மாதிரி பாடல்கள் நிறைய இருக்கு எரிமலை பொடிபட எதிரிகள் அடிபட கோடைகள் வழிபட ஏழைகள் வழிபட எழுந்த மாவீரன் நீயே தான் இந்த பாடு வரிகள்லாம் பார்த்துட்டு தமிழில் இது அராக அடிகள்னு பேரு இந்த தனநன தன நன தன நன தன நன நன தன நன தன இது அராக அடிகள்னு பேரு தமிழ்ல சிலப்பதிகாரத்தில் அந்த வரிகள் அடிக்கடி வரும் காணல் வரியில வரும் இந்த இந்த சந்தத்தில் எழுதினால் நன்றாக இருக்கும் என்று எழுதினேன் நான் நினைத்தது பதித்தது அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் இந்த பட்டாம்பூச்சி பாட்டில் ரெண்டாவது சரணத்தை நீங்கள் கவனிக்கிறோம் அந்த பெண் சொல்றா என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க நீங்கள் என்ன ரொம்ப காதலிக்கிறீங்க நேசிக்கிறீங்க மாணிக்கம் இல்லை மணிவயிரம் ஏதும் இல்லை கட்டழகத் தவிர என் காணிக்க ஏதும் இல்லை டௌரி கொடுக்க முடியாது உங்களுக்கு நான் என் டௌரி என் அழகை தவிர ஒண்ணும் இல்லை அதைவிட பெருசு அழகை விட ஒரு பெண் ஒரு ஆணுக்கு ஒரு குடும்பத்துக்கு தரக்கூடிய உயர்ந்தபட்ச பரிசு என்ன தெரியுமா தோழர்களே வைரமுத்து படையாண்ட மாவீரா படத்தில் வெளியீட்டு விழாவில் இப்படி சொன்னான் என்று சொல்லுங்கள் எங்கள் தாய்க்கூலம் புலகாங்கிதமடையும் நான் நான் உனக்கு தருவதற்கு ஒன்று வைத்திருக்கிறேன் பொன்னல்ல பொருள் அல்ல அல்ல உனக்கு தருவதற்கு ஒன்று வைத்திருக்கிறேன் என் கற்பு அதுக்கு இடையா வேறொன்று இருக்க முடியுமா ஒரு பெண் தற்போடு உள்ளே வருகிறாளே தன்னுடைய தின்மையோடு உள்ளே வருகிறாளே சொல் திறம்பாத தன்மையோடு உள்ளே வருகிறாளே அதற்கு இணையான ஒரு பரிசு பொருள் உண்டா இவர் சொல்றா எனக்கு எதுவும் இல்லை கட்டளகை தவிர எனக்கு ஏதும் ஏதுமில்லை அதுக்கு இவரு இவர் பொம்பளை ஏமாத்துறது வாழ்க்கை இவர் சொல்றாரு என்னடி இப்படி சொல்லிட்ட நீ மாணிக்க மேனியடி உனக்கு மாணிக்கம் இல்லையா மாணிக்கம் மேனியடி மணிமுத்து பற்களடி உள்ரவிக்கை ஊறி வரும் உப்புத்தேன் போதும் அடி ரெண்டு பேர் கைது பாடுபடுறது இவ்வளவு பாடுபடுவது வரிகளை மாத்த வேணான்னு சொல்றது ஏய் சவுண்ட குறைப்பான்னு சொல்றது ஏ ஆடியோ பாத்துக்கப்பான்னு சொல்றது சவுண்ட் இன்ஜினியரை தனியா கூப்பிட்டு இந்த மிக்ஸியில கொஞ்சம் பார்த்துக்க பிரதர் சொல்றது இந்த ஒரு கைதட்டலுக்காகத்தான் எனக்கு வேற ஒண்ணு வேணாம் உன் உன் மேனி மணிமுத்து உன் பற்கள் வேற எனக்கு என்ன வேணும் தேன் இருக்கு அது போதும் அது என்ன தேன் உள் ரவிக்கை ஊறி வரும் உப்பு தேன் வேர்வைக்கு வைரமுத்து வைத்த இன்னொரு கவிதை பெயர் உப்பு தேன் இப்படி எல்லாம் எங்கையாவது தெளிச்சுட்டு போவோம் கண்டுபிடித்து ரசித்தால் அவன் தான் கடவுள் கௌதமன் வாழ்த்துக்கள் விஷயம் அதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள் என்பது என்ன தெரியுமா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான வாழ்த்துக்கள் அல்ல வெற்றி பெற வேண்டும் என்ற விருப்பம்தான் என் வாழ்த்து இந்த படம் வெற்றி பெற வேண்டும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அதாவது ஒரு நீங்க பேசியதை வைத்து நான் அனுமானத்துக்கு ஒன்று வந்தேன் அதை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஒரு ஒரு சாதிய கட்டமைப்புக்குள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டுமே சொந்தமானவர் அவர் என்று நீங்கள் சின்ன வட்டத்துக்குள் சிக்க வைக்காமல் அவன் ஒரு சமூகத்துக்கான தலைவன் எல்லா சமூகத்துக்குமான தலைவன் ஒடுக்க ஒடுக்கப்படுவது எங்கு இல்லை எல்லா சமூகத்திலும் இருக்கிறது போராட்டம் எங்கு இல்லை எல்லா சமூகத்திலும் இருக்கிறது அப்புறம் ரத்தம் எங்கு யாருக்கு சிந்தப்படவில்லை எல்லா சமூகத்திலும் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது அதனால் ரத்தம் எங்கு விழுந்தாலும் கண்ணீர் எங்கு விழுந்தாலும் போராட்டம் எங்கு இருந்தாலும் அது எல்லா சமூகத்துக்குமான பொதுமை பண்பாக மாற்றுவதுதான் இந்த படத்துக்கு வெற்றியாக இருக்கும் என்று தான் நினைக்கிறேன் எல்லா சமூகத்துக்குமான பொதுமை பண்பாக மாற்றுங்கள் எங்கள் கண்ணீர் உங்கள் கண்ணீர் எங்கள் ரத்தம் உங்கள் ரத்தம் எங்கள் அவலம் உங்கள் அவலம் உங்கள் அவலத்துக்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் மட்டும் ஒரு மனிதன் போராடி மாய்ந்திருக்கிறான் வென்றிருக்கிறான் என்று சொல்லுங்கள் இந்த படத்தின் வெற்றி விழாவில் நான் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதைத்தான் நான் பெருமையாக கருதுவேன் நன்றி வணக்கம்